அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்முடைய மனதை வந்து மேம்படுத்துவதற்கான ஐந்து முக்கிய படிகள் இருக்குங்க. அந்த படிக்கட்டை நம்ம சரியா ஏறிட்டோம் அப்படின்னா தூய அறிவு நிலையை எளிதாக அடைந்து விடலாம் அப்படிங்கிறத நீங்க எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவா நம்முடைய வாழ்க்கையில நம்ம எல்லாம் வாட்டி கொண்டிருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய மனதை எப்படி தூய்மையாக்குவது, எப்படி சுத்தமா வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் எல்லோருக்கும் இருக்கிற பிரச்சனை. அப்போ அந்த மனதை வந்து எப்படி நம்ம அந்த தூய்மை நிலைக்கு கொண்டு சென்று தூய அறிவுதான் என்று நாம் உணர வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கான ஒரு ஐந்து படிக்கட்டு நீங்க ஏறணும். முதல் படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆசைகள் எல்லாம் அடக்கப்பட வேண்டும். இரண்டாவது படி என்ன அப்படின்னா, அந்த ஆசைகளை அடக்குவதற்கான மனப்பக்குவம் என்பது நாம் அன்றாடம் ஈடுபடுகின்ற யோகம் மற்றும் தியானத்தின் மூலமாக தான் முடியும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப முதல்ல ஆசைகளை அடக்க வேண்டும். இரண்டாவதாக யோகம் தியானம் என்பதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி நாம் யோக வாழ்க்கையும் தியானத்தையும் நம்ம நடைமுறைப்படுத்தும் போது நம்ம இடத்துல மூன்றாவது படி என்ன அப்படின்னா, சத்துவ குணம் வளர ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம இடத்துல வந்து மூன்று குணங்கள் இருக்கு இல்லையா, சத்துவம், ரஜஸ், தமஸ் என்ற மூன்று குணங்கள்ல சத்துவ குணம் வளர்ந்து விடும். அப்போ மூன்றாவது படியாகிய சத்துவ குணத்தை நாம் அடைந்து விட்டால் தானாகவே நான்காவது படியாக இருக்கின்ற அகங்காரத்தை அழித்து விட முடியும். நான் அப்படிங்கிற ஒரு ஈகோ இருக்கு இல்லையா நம்ம கிட்ட, அதை நம்ம நீக்கிக் கொள்ள முடியும். அப்ப அந்த நான் என்ற அகங்காரம் எப்பொழுது நம்மை விட்டு நீங்குதோ அப்போது மட்டும்தான் நமக்கு ஐந்தாவது படி நானே அந்த தூய அறிவு அப்படிங்கிறது புரிய வரும். அப்ப இப்படித்தான் நமக்கு வந்து அந்த உயர் பரிமாண அறிவு நிலையை நம்ம எட்டுவதற்கான இந்த அருமையான ஐந்து படிகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று புரிந்து கொள்ளுங்க. இது போன்ற இன்னும் சில அரிய உண்மைகளை நாம் இனி வருகின்ற வகுப்புகளிலே பார்க்கலாம். நன்றி. ஓம் தத்சத்.